நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் தினம் வந்து ஒரு மூலிகை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லை, தெய்வீக மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய துளசி தாங்க நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். இது பாருங்கள், என்னை சுற்றி இருக்கிறது இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க துளசி தான். இதனுடைய தன்மை வந்து ஏராளமானது. ரொம்ப சுருக்கமாக நான் கொஞ்சமாக சொல்கிறேன், கேளுங்க, மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதனுடைய பலன் வந்து முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். துளசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா இது ஒரு தெய்வீக மூலிகைன்னு சொல்லுவாங்க. அதற்கான வரலாறு ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப நீளமாக இருக்கும். அது நீங்கள் வந்து பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதனுடைய மருத்துவத்தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சளி, இருமல், ஈழை, சயம், காசம், சுவாச கோளாறு இது அத்தனையும் வந்து போக்கக்கூடிய வல்லமை கொண்டது தான் இந்த துளசி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருந்துளசி, இந்த நல்ல துளசி, நாய் துளசி, வேலை துளசி அப்படின்னு பல்வேறு விதமான துளசிகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் வந்து விஷ்ணு பகவானுக்கு மாலை அணிவிக்கிறதுக்கு இந்த துளசி தான் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இந்த துளசி வந்து அத்தனை ஆற்றல் மிக்கது, ரொம்ப அதீதமான மருத்துவ குணங்களை கொண்டது. இருமல், ஈழை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே வந்து இந்த துளசியினுடைய இலைச்சாறு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து குணமாகும். அதே போல் குழந்தைகள் இருக்கக்கூடிய சளி தொல்லை, இருமல், இந்த சுவாச கோளாறு, மூச்சடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த துளசியை எடுத்துக்கிறதுனால நமக்கு நிச்சயமாக வந்து குணமாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாய் துர்நாற்றம், குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் இது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடியது, இருதயத்தை பலமாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த துளசியை வந்து. இந்த துளசி இலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி இலையை வந்து ஒரு குடம் தண்ணீரில் நீங்கள் போட்டு வச்சு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண சளி தொல்லை, இருமல், காய்ச்சல் இது எல்லாமே வந்து குணமாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்களாக இருக்குது. மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நிறைய வந்து சளி, இருமல் இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நம்ம இதை தினமுமே வந்து கொடுக்கலாம். தினமுமே வந்து கொடுக்கலான்னா கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனையின்படி கொடுங்க. ஏன்னு கேட்டோம்னா இது வந்து கொஞ்சம் அதிக உஷ்ணத்தை உண்டு பண்ணக்கூடியது. அதனால் மருத்துவருடைய ஆலோசனைப்படி நம்ம இது கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அற்புதமான பலன்களை நம்ம இதில் அடைய முடியும். இந்த துளசியை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 15 நாள் வெறும் வயிற்றுல காலையில் ஒரு 10 இலைங்க, அதிகமாக வேணாம், ஒரு 10 இலைகளை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாய் துர்நாற்றம் போகும், பல் ஆட்டம் வந்து சரியாகும். கால்சியம் சத்து அதிகமாக உள்ளது இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கும் எலும்புகள் உள்ளே இருக்கக்கூடிய மஞ்சைகளுக்கும் அதீதமான ஊட்டத்தை கொடுக்க வல்லது இது. வலுவான ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாவரம், ஒரு மூலிகை இது. இன்ன வரைக்குமே வந்து மற்ற மற்ற அதாவது இந்து மத சம்பிரதாயங்களை கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசியை வந்து தீர்த்தமாகவே சாப்பிட்டுருக்காங்க. இது ஒரு முக்கியமாக வந்து சொன்னாங்க சொல்கிறாங்க, இது ஒரு தெய்வீக மூலிகை அப்படின்றான். இது வந்து தண்ணியில் பட்டு இது தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது இது தீர்த்தமாக கருதப்படுகிறது. இன்ன வரைக்குமே வந்து கடவுள் மேலே வந்து அதாவது தெய்வ சிலைகள் மீது அபிஷேகம் செய்யக்கூடிய தண்ணீரில் வந்து இந்த துளசி இலையை போட்டு கொடுத்தா இது தீர்த்தமாகவே இன்ன வரைக்கும் நிறைய பேர் சாப்பிட்டுருக்காங்க இந்து மதத்தை சார்ந்தவர்கள். அந்த அளவுக்கு அது அற்புதமான சக்திகள் கொண்டது, வல்லமை கொண்டது இந்த துளசி. துளசி அப்படின்னு சொன்னாவே வந்து வாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாசம் வந்து எப்படின்னு கேட்டோம்னாக்கா அதீதமான நறுமணத்தை சேர்க்க வல்லது. இது நிறைய கிருமி நாசினியாக வந்து இது அதிகமாக பயன்படுது. ஏன்னு கேட்டோம்னாக்கா வந்து பார்த்திங்கன்னா பூவில் கூட வந்து இது அதிகமாக வந்து வச்சு கட்டுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டோம்னாக்கா இந்த பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, இந்த மாதிரியான தொல்லைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி அப்போலேருந்தே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதை அழகாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில சம்பிரதாயங்களை கடைப்பிடிக்கக்கூடிய நபர்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மாடம் வச்சு இதை வளர்த்துட்டு வராங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா துளசி ஒரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாவே வந்து அந்த இடத்துல எந்த விதமான கிருமி தொற்றும் வந்து அண்டாது அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான காரணம். இந்த ஒரு துளசி இருந்தால் போதுங்க, உங்களுக்கு எந்த விதமான தொல்லைகளும் இருக்கவே இருக்காது வீட்டுக்குள்ளே அப்படின்றாங்க. இன்னொரு அதீதமான நம்பிக்கை இருக்குது. என்னென்னு கேட்டோம்னாக்கா துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே வராது அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் கொஞ்சம் பேர் இதை வளர்க்குறாங்க. துஷ்ட சக்திகள்னு சொன்னாவே நம்ம துஷ்ட சக்திகளை நாம கருதுகிற எதுக்கு விஷயங்கள் எதுவாக இருக்குன்னு கேட்டால் இந்த மனிதனுக்கு தொல்லை ஏற்படுத்தக்கூடிய நோய் தொற்று கிருமிகளை வந்து வீட்டுக்குள்ளே அண்ட விடாது. எது துளசின்னு ஒன்று இருந்துச்சுன்னா வீட்டு முற்றத்தில் துளசின்னு ஒன்று வச்சு வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்குள்ளே எந்த விதமான நோய் தொற்று கிருமிகள் உள்ளே வராமல் பாதுகாக்கிறதுல அந்த அளவுக்கு அதீதமான அற்புதமான ஆற்றல் கொண்டது இந்த துளசி. இந்த துளசியை நீங்கள் சாப்பிட்டீங்க, வெறுமனே மென்று சாப்பிட்டீங்கன்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய நுரையீரல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும் மிக அழகாக வந்து குணமாகும். இதுக்கு வந்து எந்த விதமான கூட்டு மருந்தும் தேவையே படாது. வெறுமனே துளசி எடுத்து நீங்கள் சாப்பிட்டாவே போதும். அந்த அளவுக்கு துளசியில் அதீதமான மருத்துவ பலன்கள் உள்ளடங்கியிருக்கு. குழந்தைகளுக்கு வரக்கூடிய இந்த சளி தொல்லை, இருமல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த துளசியை கொடுக்கறதுனால நிச்சயமாக குணமாகும். அதே போல் வந்து வறட்டு இருமல் அப்படின்னு சொல்லக்கூடிய வறட்டு இருமல், அதாவது வந்து சளியே இருக்காது, ஆனால் இருமல் இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் வந்து இந்த துளசி இலையை ஒரு கைப்பிடி எடுத்து இடித்து சாறு புழிஞ்சு அந்த சாற்றை வந்து வெறுமனே வந்து ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு வந்து சுத்தமான தேனில் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வறட்டு இருமல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டையில் கரகரப்பாக இருக்கிறது, பேச முடியாமல் இருக்கிறது, தொண்டை கம்மி போயிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த துளசியில் வந்து மிக அழகாக அற்புதமாக குணமாகும். அந்த அளவுக்கு பேராற்றலும் வல்லமையும் கொண்டது தான் இந்த துளசி. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டோம்னாக்கா, இந்த துளசியை வந்து நீங்கள் சாதாரணமாக வெறுமனே வந்து வாயில் மென்று நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா, அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல ஸ்நானம் முடிச்சுட்டு, அதாவது குளித்து முடிச்சதுக்கப்புறமா சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இப்போது என்ன சொல்லுவாங்க கேட்டால் 94 டிகிரி ஃபேரன்ஹீட் செல்சியஸ்ன்னு சொல்கிறாங்களே, 94 டிகிரி ஃபேரன்ஹீட் செல்சியஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த உடல் தட்ப வெப்பநிலையை மிக சரியாக பேணி பாதுகாப்பதில் பேராற்றலும் வல்லமையும் கொண்டது துளசி. அதனால தான் நிறைய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாக்கா, அந்த தண்ணியில் வந்து குளிச்சுட்டு அதுக்கு ஏதோ சில பேரெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்நானம் அந்த மாதிரி ஸ்நானம்னு சொல்லிட்டு சம்பிரதாயமாக சில ஸ்நானங்களை செய்கிறாங்க. அந்த மாதிரியான ஸ்நானங்களை செய்கிறவங்க கூட வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டால், சூரிய நமஸ்காரம் முடிச்சுட்டு கையோடு வந்து இந்த இலைகளை ஒரு 10 இலைகளை எடுத்து வாயில் போட்டு மென்று இதனுடைய சாறு முழுங்கி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதுனால அவங்களுக்கு பசியை வந்து அதிகமாக தூண்டும். ஜீரண கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் மிக அழகாக சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது இது. நீங்கள் ஒன்றும் இல்லை, வயிறு முழுக்க சாப்பிட்டீங்க, உங்களால் மூச்சு விடவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப இது மாதிரி இருக்குன்னா, நிறைய பேர் இன்றைக்கி வந்து பெப்சி, கோக்கு அந்த மாதிரியான பானங்களை தான் அதிகமாக குடிக்கிறாங்க. வேண்டவே வேண்டாம். ஒரு 4-10 இலைகளை எடுத்து நீங்கள் மென்று முழுங்கினா போதும். வித்தின் ஒரு 15-10 நிமிஷத்துக்குள்ளார 2 ஏப்பம் வரும். எவ்வளோ பெரிய வயிறு உபசமாக இருந்தாலும் வந்து டக்குன்னு சரியாகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் கொண்டது தான் இந்த துளசி. அதுலேயும் இந்த துளசிக்கு வந்து மகத்துவம் அதிகம், வாசனை அதிகம்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த வாசனை இருந்தாலே போதும், வந்து இந்த இடத்துல வந்து தேவையில்லாத நச்சுக்கள் வந்து அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் ஸ்ப்ரே அந்த மாதிரியான ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டு முற்றத்தில் வந்து ஒரே ஒரு துளசி செடி நட்டு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் போதும். இந்த மழைக்காலங்களில் இருக்கக்கூடிய ஒரு மாதிரி துர்க்கந்த வாடை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வாடை எதுவுமே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமான ஸ்ப்ரேவும் கூட இது. இது ஒன்று இருந்தால் போதுங்க, வீட்டுக்குள்ளே தொற்று கிருமி வராது, துஷ்ட சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த தொற்று கிருமிகள் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு அற்புதமான பேராற்றல் கொண்டது இந்த துளசி. இந்த துளசியை வந்து நாம் டெய்லி வந்து 1 2 அப்படி பயன்படுத்த ஆரம்பிப்போம். ஒரு இலை 2 இலை எடுத்துக்கிட்டாவே போதும். கண்டிப்பாக உங்களுடைய சுவாச கோளாறுகள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த மேடை பேச்சு பேசுகிறவங்க அல்லது விவாத மேடைகளை கலந்துக்கிறவங்க, இந்த மாதிரியான நபர்கள் கூட வந்து அவங்க குடிக்கிற அந்த தண்ணி பாட்டிலில் இந்த ஒரு 4 துளசி இலைகளை போட்டு வச்சுருந்து சாப்பிட்டீங்கன்னா எப்போவுமே உங்கள் தொண்டைக்கும் உங்கள் பேச்சுக்கும் எந்த விதமான தீங்கு வரவே வராது. அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் கொண்டது இந்த துளசி இலை. இந்த துளசி இலை பற்றி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து இன்னொன்று சொல்லுவாங்கன்னா, சிவனுடைய சாம்பலில் பூத்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குது. ரொம்ப ரொம்ப பேராற்றல் கொண்டது. அதனால தான் இதை தெய்வீக மூலிகை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இந்த தெய்வீக மூலிகை ஒன்று இருந்தால் போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே சிலேத்துமம் சம்மந்தமான எந்த நோயுமே வீட்டுக்குள்ளே வரவே வராது. அந்த அளவுக்கு அதி அற்புதமான பலன்களை கொண்டது இந்த துளசி. இதை பற்றி இன்னும் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை அழுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதன் மூலமாக நீங்கள் இதனுடைய நன்மை தீமைகளை தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது போல் இன்னும் ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு மூலிகையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.